ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். உங்களுக்கு விரோதமாய் ஆயிரம் பிரச்சனைகள் உருவாக்கப்படலாம், ஆயிரம் காயங்கள், ஆயிரம் வேதனைகள், ஆயிரம் கண்ணீர்கள் உண்டாக்குற வழிகள் உங்களுக்கு விரோதமாய் வரலாம். மனிதர்கள் வரலாம், சத்துருவனுடைய கிரிகைகள் உங்களுக்கு விரோதமாய் வரலாம், நஷ்டங்கள் வரலாம், ஏமாற்றங்கள் வரலாம், அவமானங்கள் வரலாம். தேவன் சொல்லுகிற ஒரு அற்புதமான வார்த்தை, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏன்னா ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். அந்த ஆயுதங்களை எல்லாம் அவர் முறியடிப்பார். அவர்கள் கொண்டு வருகிற அந்த எதிர்க்க எதிர் அம்புகள், எதிரான காரியங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா முறியடித்து அந்த சூழ்நிலையில இருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிற ஒரு தெய்வம் அவர் இருக்கிறார். அவரை நீங்க ஒருபோதும் கைவிட்டுறாதீங்க. ஏசப்பா எனக்கு விரோதமாய் இவ்வளவு காரியங்கள் நேரிடுகிறதே, என்னை கைவிட்டுறாதீங்க, என் கையை இறுக்க பிடிச்சுக்குங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க அவர் பாதபடியில. அவர் உங்க கையை இறுக்க பிடிச்சுக்குவாரு. உங்க சூழ்நிலையிலிருந்து உங்களை அவர் வெளியில கொண்டு வருவாரு. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். எந்த ஒரு நாவும் அது நிற்காதே போகும். பேசப்படுகிற நாவுகள் உங்களுக்கு விரோதமாய் உங்களை அவமானப்படுத்துகிற நாவுகள், உங்களை அசிங்கப்படுத்துகிற நாவுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையும் வந்து அவர் கேன்சல் பண்ணி போடுவார். அந்த வார்த்தைகளோ அந்த சாபங்களோ அந்த நெகட்டிவ்களோ எதுவுமே உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் உங்களை வந்து காப்பாற்றுகிற தெய்வமாய் அவர் இருக்கிறார். அவரை மட்டும் நம்புங்க, அவருக்கு உண்மையா இருங்க, அவருக்கு நேர்மையா இருங்க. உங்க பாரத்தை எல்லாம் அவர் பாதபடியில இறக்கி வச்சிருங்க. உங்க கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ எல்லாவற்றையும் அவருக்கு அறிக்கை இடுங்க. உங்களுடைய தப்பிதங்கள் தவறுதங்கள் எல்லாவற்றையும் நீங்க அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களை மன்னித்து அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனிதர்கள் உங்களை மன்னிக்காம விடலாம், உங்களை தூஷிக்கலாம், உங்களை உதாசீனப்படுத்தலாம், உங்களை துரத்தி விடலாம், உங்களை காயப்படுத்தலாம். ஆனா நீங்க ஏசப்பா நான் என்னை மன்னிங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லும் போது எல்லாவற்றையும் மன்னித்து உங்களை அவர் ஆசீர்வதித்து உங்களுடைய சூழ்நிலையிலிருந்து அவர் உங்களை வெளியே கொண்டு வருவார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும், எந்த ஒரு நாவும் நிற்காதே போகும். அவர் உங்க கூட இருப்பார். உங்க சூழ்நிலைகள் எதுவா இருந்தாலும் எல்லா நெருக்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். கண்ணீரை துடைக்கிற தெய்வம் அவர் மாத்திரம்தான். உங்க கவலையில அவர் மாத்திரம்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஏசப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவர் உங்க கூட வருவார், உங்களை விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மகிழ்ச்சியாக்குவார். God bless you. கவலைப்படாதீங்க.